டாக்டர், இப்போ நம்ம குழந்தை வளர்ப்பு பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் அதை பற்றி தான் பார்த்துக்கிட்டு வரோம். அதில் குறிப்பாக சில குழந்தைகள் பகலில் நன்றாக தூங்கி விடுகிறார்கள், இரவில் கொட்ட கொட்ட முழித்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் வேலைக்கு போகிற பேரண்ட்ஸும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்த அந்த குழந்தையின் மீது உள்ள ஆர்வம் அதுக்கப்புறம் ரொம்ப அவங்கள அப்செட் பண்ணிது. Because of ஏன்னா அவங்க பகல் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு நைட்டில் படுக்கலாங்கும் போது குழந்தை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எழுந்துச்சு அப்போ தான் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இதனால் சில பேர் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா திட்டுறது, இந்த கோவத்தை காமிக்கிறது. இன்னும் சிலர் வந்து வேலைக்கு போகும்போது இந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டில் ஆயா அந்த மாதிரி இருக்கிறவங்க தூக்க மாத்திரை கொடுத்து தூங்க வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் குறிப்பாக குழந்தைகள் இரவில் முழித்து கொண்டே இருப்பதற்கான காரணம் என்ன, அதை எப்படி சரி செய்வது, இயல்பு நிலைக்கு, அதாவது இரவில் தூங்கி பகலில் விழித்து கொண்டிருக்கிற மாதிரி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் டாக்டர்?
நீங்கள் சொல்கிற மாதிரி குழந்தைகள் வந்து பகலில் தூங்காமல் நைட்டெல்லாம் முழிச்சிட்டு பகலில் தூங்கிட்டு இருக்கிறதுனால என்ன பிரச்சனைகள்னு இப்போ நீங்கள் சொன்னீங்க. இதனுடைய பாதிப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. அப்போது குழந்தையே வந்து பேரண்ட்ஸ் எதிரிகளாக பார்க்குற அளவுக்கு சுச்சுவேஷன் நிறைய போயிட்டுருக்கு. இதை பற்றி நம்ம மீடியாவில் பார்க்குறோம், பேப்பர்லையும் பார்க்குறோம். சினிமா பார்க்க டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ட்டு குழந்தைக்கு வந்து தூக்க மருந்து கொடுத்துட்டு போகிற பேரண்ட்ஸ் இருக்காங்க. சினிமா பார்க்கறது குழந்தை டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி குழந்தை வந்து எங்களுடைய பர்ஃபார்மன்ஸை எங்களுடைய ஒர்க்கை பார்க்கறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இந்த மாதிரி நைட்லாம் முழிச்சுக்கிட்டு தொந்தரவு பண்ணிகிட்ருக்கு, பகலெல்லாம் வந்து தூங்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. இதனால் குழந்தைய வந்து ஒரு எதிரியாக, குழந்தைய வந்து வேண்டாதவர்களாக, குழந்தைய வந்து இல்ட்ரீட் பண்ணக்கூடிய பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இது யாருடைய பாதிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னால் குழந்தையுடைய பாதிப்பான்னு சொல்லி கேட்டால் குழந்தையுடைய பாதிப்பும் சரி, ப்ளஸ் வந்து பேரண்ட்ஸுடைய பாதிப்பும் இருக்குது. ரெண்டு பேருடைய பாதிப்புமே இருக்குது. இப்போ இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வர்றது? குழந்தைங்க பகலில் முழிச்சிட்டு இருக்கணும், நைட்டில் நல்லா தூங்கணும். இதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இதுக்கு எந்த சிஸ்டம் ஆஃப் மெடிசன்லேயும் மருந்து கிடையாது. சித்தர்கள் மட்டும்தான் இதுக்கு தெளிவாக மருந்துகளை சொல்லியிருக்காங்க. ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன எந்திரங்கள் மூலமாக அதை எப்படி சரி பண்ணணும், எப்படி மந்திரங்கள் மூலமாக சரி பண்ணணும், எப்படி மூலிகைகள் மூலமாக சரி பண்ணணும் தெளிவாக அவங்க எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி.
பிறந்ததுல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் குழந்தைகளை எந்தெந்த தோஷங்கள் தாக்கும், எந்தெந்த வயதில் தாக்கும், அந்த தாக்குனா அதுக்கு வந்து மந்திரங்களை பயன்படுத்தி அதை எப்படி சரி பண்றது, எந்திரங்களை பயன்படுத்தி அதை எப்படி சரி பண்றது, மூலிகைகளை பயன்படுத்தி எப்படி சரி பண்ண தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த நவநாகரிக விஞ்ஞானம் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்காது. விஞ்ஞானம் அதை அக்செப்ட் பண்ணிக்கலைன்னா கூட அது உண்மைதான். அதனால குழந்தைகள் சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம கண்ணுக்கு தெரியாத சில நெகட்டிவ் ஃபோர்ஸஸ், இயற்கை சக்திகள் இருக்கு. நேச்சுரலாகவே சில இயற்கை சக்திகள் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. அந்த கண்ணுக்கு தெரியாத எதிர்மறையான சக்திகள் வந்து குழந்தையை பாதிக்கும் பொழுதுதான் இப்படி உள்டாவாக நடக்கும். கண்ணுக்கு தெரியாத அந்த சக்திகள் குழந்தையை வந்து பாதிக்கும் பொழுதுதான் காரணமே இல்லாம குழந்தை வந்து அழும். காரணமே இல்லாம குழந்தைகளுக்கு சில நோய்கள் வரும். காரணமே இல்லாம குழந்தை வந்து இந்த மாதிரி பல வகையில துன்பப்பட்டு கொண்டிருக்கும். அந்த குழந்தையும் துன்பப்படும், அதை பார்த்து அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துன்பப்பட்டிருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு மெடிசின்ஸ் எல்லாம் கொடுத்தாலும் கண்ட்ரோலுக்கு வராது. என்ன மருந்து கொடுத்தாலும் இந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம் மருந்து கொடுத்தாலும் கொடுக்கும். இதைத்தான் சிலருக்கு வந்து தோஷங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இன்விசிபிள் தோஷங்கள் வந்து குழந்தையை பாதிக்கும். நம்பர் ஒன், இந்த குழந்தை இருக்கிற வீட்டில் யாராவது வெளியில போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா முதல்ல காலை கழுவிட்டு உள்ள போகணும். இந்த பழக்கம் இப்ப ரொம்ப மாறி போச்சு. ஏன் காலை கழுவிட்டு உள்ள போகணும்? இப்போ ஜனங்களா என்ன பண்றாங்க, அப்படியே போவாங்க, அப்படியே ஷூவோட வீட்டுக்கு வீட்டுக்கு நடமாறவங்களாம் இருக்காங்க. வெளில போயிட்டு அப்படியே ஷூவோடவே அந்த செப்பல்ஸோடய போறவங்களாம் இருப்பாங்க. சில ஃபேமிலியில உள்ள இன்டோருக்கு உள்ள உள்ள புழங்கறதுக்கு தனியாக செப்பல்ஸ் வச்சிருப்பாங்க, வெளில போறதுக்கு செப்பல் வைப்பாங்க. ஜனங்களாக வெளியிலேருந்து உள்ள வருவாங்க. இப்போ வெளிலேருந்து உள்ள வரும்போது என்ன நடக்கும்னா, நம்ம வெளில வந்து lot of negative energies are there. அந்த சக்தி நம்மளே அறியாம நம்ம கூட வரும். அப்போ நம்ம ஆஸ் ஏ எல்டர்ஸ் எல்லாருமே பாதிக்கும். நெகட்டிவ் எனர்ஜின்றது எல்லாருமே பாதிக்கும். பெரியவங்க சின்னவங்க எல்லாரையும் பாதிக்கும். பெரியவங்க கொஞ்சம் சமாளிச்சுக்கணும், பேலன்ஸ் பண்ணிக்குவாங்க. சிறு குழந்தைக்கு தெரியாது. எங்கே வெளில போயிட்டு வந்தாலும் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் யார் உங்களை பார்க்கறதுக்கு விசிட்டர்ஸ் வந்தாலும் சரி, உங்களை வந்து பார்க்கறதுக்கு ரிலேட்டிவ்ஸு யார் வந்தாலும் சரி, நீங்களே உங்கள் ஃபேமிலி சம்மந்தப்பட்ட யார் வந்தாலும் முதல்ல வெளியில் வீட்டுக்குள்ள நுழையும் போது காலை கழுவிட்டு உள்ளே போங்க. இதனால் நியர்லி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் அந்த நெகட்டிவ் தோஷம்ஸ் அவாய்ட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு திருஷ்டி கழிக்கக்கூடிய அந்த டெக்னிக் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த வகையில் குழந்தைக்கு டெய்லி அந்த திருஷ்டி எடுங்க. அந்த திருஷ்டி அப்படின்னும் போது வெறும் திருஷ்டி மட்டும் இல்லாமல் வேறு சில நெகட்டிவ் எனர்ஜிஸ் ரிமூவ் ஆகும். அப்போ அந்த குழந்தை வந்து நல்லா ஃப்ரீயாக நல்லா தூங்கும்.
கிறிஸ்டல் ஒன்று வாங்கிக்கோங்க. பென்சில் கிறிஸ்டல் ஒன்று இருக்குது. அந்த பென்சில் கிறிஸ்டல் ஒன்று வாங்கிட்டு அந்த கிறிஸ்டலை வந்து டெய்லி குழந்தையை சுற்றி ஒரு காலையில் ஒரு பத்து நிமிஷம், ஈவினிங் ஒரு பத்து நிமிஷம், இல்லைன்னா நைட்டில் ஒரு பத்து நிமிஷம் அந்த டோட்டலாக அப்படி கிளன்சிங் பண்ணி விட்டுட்டீங்க. ஒரு சால்ட் பவுலில் கிளன்சிங் பண்ணிவிட்டு எடுத்துட்டிங்கன்னா குழந்தை நல்லா ஃப்ரீயாக தூங்கும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இது வந்து குழந்தையினுடைய ஆறாவில் குழந்தையினுடைய ஆறாவில் இருக்கின்ற பாதிப்புகள் வந்து உங்களுக்கு வெளியில் இந்த மாதிரி பிரச்சனைகளாக வரும். இந்த கிறிஸ்டலை வந்து டெய்லி ரெகுலராக ஒரு பத்து நிமிஷம் குழந்தைக்கு கிளன்சிங் பண்ணிவிட்டு அதை எனர்ஜைசிங் மெத்தடில் டெய்லி பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் குழந்தை அழகாக மூன்று விஷயங்களை இதில் யூஸ் பண்ணலாம். நம்பர் ஒன், குழந்தை நைட் நல்லா டீப்பாக தூங்கும், பகலில் நல்லா பிரிஸ்காக இருக்கும். ரெண்டாவது, டாக்டர்கிட்ட போனாலும் மருந்து கொடுத்தும் சரியாகாத பிரச்சனைகள் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. குழந்தைகளுக்கு வர்ற அந்த டயரியா, வாமிட்டிங் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லாம் வராது. ஸோ குழந்தைங்களுக்காக என்னென்ன ப்ராப்ளம் இப்போ சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் கொண்டு போகிறீங்க இல்லையா, அப்போ சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் கொண்டு போகும்போது என்னென்ன மாதிரி நோய்களுக்கெல்லாம் போகிறீங்களோ அந்த நைன்டி நைன் பர்சன்ட் போக விடாது. இந்த தோஷங்களை எல்லாம் சரி பண்ணிட்டாலே குழந்தை வந்து நல்லா டீப்பாக தூங்கும். ஸோ நம்பர் ஒன் வந்து முக்கியமாக கால் கழுவிட்டு உள்ளே போங்க. தேர்ட் பர்சன்ஸு, ஃபோர்த் பர்சன்ஸு வேறு யாராவது சம்மந்தம் இல்லாதவங்க வந்தாங்கன்னா குழந்தைக்கு திருஷ்டி சுற்றி போடுங்க. தென் கிறிஸ்டல் இருந்ததுன்னா எல்லாமே பெஸ்ட். அது கிறிஸ்டலை வந்து டெய்லி குழந்தைக்கு ஒரு பத்து நிமிஷம் லெஃப்டில் கிளன்சிங் பண்ணும். அந்த ஆறாவை வந்து கிளன்சிங் பண்ணும். அந்த ஆறாவை கிளன்சிங் பண்ணிட்டு டெய்லி அந்த டிஸ்சார்ஜ் பண்ணி நெகட்டிவ் எனர்ஜியை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கண்ணுக்கு தெரியாத குழந்தைகளுடைய பாதிப்பை, குழந்தைகளுடைய தொந்தரவை நீக்க நீக்கக்கூடிய சக்தி வந்து அந்த கிறிஸ்டலுக்கு இருக்குது. அந்த கிறிஸ்டலை யூஸ் பண்ணும்போது அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் டோட்டலாக ரிமூவ் ஆகிடும். குழந்தை நல்லா ஃப்ரீயாக தூங்கும், ஆரோக்கியமாக இருக்கும். டாக்டர் போக வேண்டிய வேலையே இருக்காது. மோரோவர் குழந்தைங்க வச்சுட்டு இருக்கிறவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து செக்ஷுவலாக இன்டர்கோர்ஸ் பண்ணுறவங்களா இருந்தால் செக்ஷுவலாக இன்டர்கோர்ஸ் பண்ண பிறகு அந்த அம்மா அவங்களுடைய பிரெஸ்டில் இருக்கிற மில்க் வந்து வெளியில் எடுத்துடணும். அந்த அம்மா ஆஃப்டர் ஹேவிங் செக்ஸ், செக்ஸ் முடிஞ்ச பிறகு அந்த அம்மானுடைய பிரெஸ்டில் இருக்கிற மில்க் வந்து கண்டாமினேட்டாக மாறி அது குழந்தைக்கு கொடுத்தா வேறு சில சிக்கல்கள்லாம் உண்டாகும். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ யார் எப்போ செக்ஷுவலாக இன்டர்கோர்ஸ் பண்ணாலும் குழந்தைக்கு அந்த டைமில் பிரெஸ்டில் இருக்கிற மில்க் வந்து பீச்சு வெளில எடுத்து அது பிறகு ஃப்ரெஷ்ஷாக உடந்த ஊறுற மில்க்கு தான் குழந்தைக்கு கொடுக்கணும். இதை ஃபாலோ பண்ணாலே குழந்தைங்களுக்கு nearly fifty percent of digestive problems வராது. சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போயிட்டு குழந்தைக்கு வய வயிறு போகுது, பேதி ஆகுது, வயிறு உபசமாக இருக்குது, சாப்பிட மாட்டேங்குது, டைரியா மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்ற பிரச்சனைகள் நியர்லி ஃபிஃப்டி பர்சன்ட் டோட்டலாக இது பண்ணாலே அவாய்ட் ஆகிடும். பட் இன்னைக்கு மாடர்ன் வேர்ல்டில் இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. டாக்டர்கிட்ட போவாங்க, அவர் எதுவும் மருந்து கொடுப்பார், சாப்பிடுவோம். பட் இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம லைஃப்பில் நம்ம சித்தர்கள் சொல்லி வச்ச விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே குழந்தை என்றைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும்.
இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா குழந்தை வந்து நார்மலாக, இப்போ குழந்தை வந்து நல்லா பகலில் நல்லா பிரிஸ்காக விளையாடிட்டு நைட் நல்லா தூங்குச்சுன்னா அது எப்பயுமே ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். சைக்காலஜிக்கலாகவும் ஃபிசிக்கலாகவும் அது எப்பயுமே பிரிஸ்காகவும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ஒரு ஆரோக்கியமான குழந்தையை உருவாக்குறதுல இது முக்கியமான பங்கு. இது எல்லாத்தையும் பொருட்படுத்தி இந்த மாதிரி குழந்தையை வளர்க்குது. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.